அல்லாஹ்வுடைய நடைமுறை ஒன்றைக்கு சகோதரர்களே, உலகத்துல யாரு தீமையில எல்லை கடந்து போவார்களோ அவங்களுக்கு இன்னும் செய்யறதுக்கு அல்லாஹ் வாய்ப்பு உண்டாக்குவானா. அவர் நினைப்பார், ஆ எங்களுக்கு வாசல் எல்லாம் நல்லா திறந்து விடப்படுவதுன்னு சொல்லி. சரிங்களா? ஒரு ஹராமான தொழில் ஒன்று செய்கிறாருன்னு வைங்க, நல்ல ஒரு ப்ராஃபிட் ஒன்று வந்துச்சு, இப்போ என்ன செய்வார்? ஆ இன்னும் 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 ப்ராஃபிட் வந்து கொண்டே இருக்கும். அல்லாஹ் சொல்றான், நாங்க அவங்களுக்கு என்ன செய்வோம்? விடுவோம், இன்னும் இன்னும் செய்யுங்கன்னு விடுவோம். எதுக்கு தெரியுமா? அப்பதான் அவங்கள நாங்க என்ன செய்யலாம், ஒரே புடியா பிடிக்கும், பிடிச்சோம்டா தப்ப மாட்டாங்க. அதனால தான் சகோதரர்களே உலமாக்கள் சொல்றாங்க, யார் தீமைகளில் கூடுதலாக பாவமான காரியங்களில் கூடுதலாக ஈடுபடுவார்களோ அவர்களுடைய உள்ளங்களில் இருந்து இபாதத்தினுடைய சுவை பிடுங்கப்படும். உள்ளத்திலிருந்து அல்லாஹ் என்ன செஞ்சிருவானா, இபாதத்தினுடைய டேஸ்ட் எடுத்துருவான். இது இது உலகத்தில் தண்டனை அவருக்கு. உலகத்தில் என்ன அவருக்கு தண்டனை. வலஹும் ஃபில் ஆஹிரத்தி அஸாபுன் அதீம், மறுமையில இதை விட பெரிய தண்டனை இருக்கும். துனியால் அல்லாஹ் கொடுக்கிற தண்டனை சகோதரர்களே, யார் தீமைகளில் எல்லை மீறி போவார்களோ அவர்களுடைய உள்ளத்தில் அல்லாஹ் என்ன செய்வான்னு சொன்னா இபாதத்துகளுடைய டேஸ்ட்டை பிடிங்க எடுத்துருவான். ஹலாஸ், இனி அவருக்கு தொழுவுறத்துல இன்ட்ரெஸ்ட்டும் இல்லை, திக்ரு செய்யறதுல இன்ட்ரெஸ்ட்டும் இல்லை. பள்ளியில இமாம் கொஞ்சம் ரெண்டாயிரத்தை கூட்டிட்டாருன்னு சொன்னா இமாமுக்கு உள்ளத்தால பதுவா செஞ்சு கொண்டு இருப்பான், என்னடா முடிக்கிறான் இல்லையேன்னு சொல்லி. நினைச்சா ஏன் உள்ளத்துல அந்த சுவை இல்லாம போனது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் சகோதரர்களே. தீமையில் எல்லை தாண்டி போகும் போது உலகத்தில் வழங்கப்படும் தண்டனை. எனவே இந்த ஆயத்தையும் அந்த